வணக்கம். நமது பல்லடம் வனம் இந்தியா ஃபவுண்டேஷனில் 1.10.2024 செவ்வாய்க்கிழமையன்று 466வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் வனம் அடிகளார் அரங்கில் நடைபெற்றது. இக்கருத்தரங்கில் வனம் இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
வணக்கம். நமது பல்லடம் வனாலயத்தில் 466வது வனம் வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் 1.10.2024 செவ்வாய்க்கிழமை அன்று
வனாலயத்தில் நடைபெற்றது.
இக்கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் Lakshmi Biochem நிர்வாக இயக்குனர் திரு.பிரகாஷ் அவர்கள், ஆனைமலை மாவட்ட அரசு பள்ளி ஆசிரியர்கள் திரு.சிவகுமார் அவர்கள், திரு.M.சுரேஷ்குமார் அவர்கள் மற்றும் திரு.மோகன்ராஜ் அவர்கள், SS Event Planners திரு.செல்வகுமார் அவர்கள், Delhi Caterings திரு.வடிவேல் அவர்கள்
ஆகியோர் கலந்து கொண்டு
மூவர் முற்றத்தில் அமைந்துள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள், டாக்டர் APJ அப்துல்கலாம் ஆகியோரின் திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். திரு.R.மோகன்ராஜ் அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செய்தார். பின்னர் மூலிகை வனத்தில் பிரியாணி இலை மூலிகை செடி நடவு செய்து கூட்டத்தில் கலந்து கொண்டனர். வனம் செயலாளர் திரு.ஸ்கை.வே.சுந்தரராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். வனம் பொருளாளர் திரு.R.விஸ்வநாதன் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். மேலும் சிறப்பு விருந்தினர்களும் வனம் நிர்வாகிகள், இயக்குநர்கள், அறங்காவலர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
வந்து பார்த்திங்கன்னா, நான் இயற்கையில் மிகுந்த ஆர்வம் உள்ளவன். இதுவரை நானும் ஒரு 500 மரக்கன்றுகள் நட்டு என்னுடைய சொந்த ஊரான தென்காசி, எனக்கு வந்து சொந்த ஊர் வந்து தென்காசி. நான் இது வரைக்கும் ஒரு 500 மரக்கன்றுகள் வரைக்கும் நட்டு சொந்தமாக வளர்த்து எங்கள் ஊர் குளக்கரை, கோயில் மற்றும் பொது இடங்களில் வந்து வளர்த்து ஒரு 500 மரம் நல்ல பெரிய மரமாகவே ஆக்கியிருக்கேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இப்போ மாதத்துக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு கொண்டு வந்து நாங்கள் பசங்களை வச்சு நட்டி அதை வளர்த்துருவோம். இனியும் அந்த பணியை செய்யறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறதுக்கு இந்த விழா வந்து எங்களுக்கு உறுதுணையாக இருந்தது.
இப்போ நாம் பிற்கால சந்ததிகளுக்கு சுத்தமான காற்றையும் சுத்தமான ஒரு இயற்கையை கொடுக்கணும்னா நம்மளும் மரங்கள் நட்டணும் அப்படிங்கிறது நிறைய விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கோம் பசங்ககிட்ட.
எங்களது பள்ளி வளாகம், எங்களது பள்ளியைச் சுற்றியுள்ள கிராமங்களில் இது போன்ற நிறைய சேவைகளை செய்து கொண்டிருக்கிறோம். இப்போது இந்த வனாலயத்தில் வனம் ஃபவுண்டேஷனோடு இணைந்து இன்னும் பல சேவைகளை செய்வதற்காக ஆவலோடு காத்திருக்கிறோம்.
அவர் வந்து கண்ணன் மகராஜன் சொல்லி இணை இயக்குனர் மருத்துவம் மற்றும் ஊரக வளர்ச்சி பணிகள் திருப்பூர் மாவட்ட பொறுப்பு வகிக்கிறார். அவர் வந்து நம்ம வனம் அமைப்பு பல்லடத்தில் மருத்துவமனைக்குள்ளே ஏற்படுத்தின அந்த மூலிகை வனத்தை பார்த்துட்டு ஒரு அவர் ஆச்சரியப்பட்டு கேட்டார், இப்படி வந்து அவனாசிலையும் தொடங்கணும், அவனாசியில் தொடங்கிட்டு மாவட்டம் ஃபுல்லாக இதை செயல்படுத்துறதுக்கு ஒரு அனுமதி வேணும் அப்படின்னு.
பேசிக்கலி பார்த்தீங்கன்னா, நான் என்னோடய எஜுகேஷன் இதை விட நான் ஃபார்மர். என்னோடய தோட்டத்தில் வந்து இயற்கை விவசாயம் தான் குறைஞ்ச ஒரு 15 வருஷத்துக்கு மேலே பண்ணிகிட்டு இருக்கிறோம். எந்த ஃபெர்டிலைசரோ பெஸ்டிசைட்ஸோ யூஸ் பண்ணுறதில்ல. இந்த மரங்கள் நடுறதை பற்றி பார்த்தீங்கன்னா, நாங்கள் நிறையா, நானும் மகோகனி தேக்கு மரங்கள் நிறையா நட்டிருக்கிறோம். சுற்றியுள்ள என்னை சார்ந்த விவசாயிகளுக்கும் சொல்லிகிட்டு இருக்கிறோம் நிறைய மரங்கள் நட சொல்லி.
SS events திருமண நிகழ்வுகள் நான் பண்ணிகிட்ருக்கேங்க. ஐயா, நான் வீடியோவில் பார்த்த மாதிரி திருமண நிகழ்வுகளில் வந்து நம்ம அந்த முகூர்த்தக்கால் பந்தக்கால் நடுதல் அப்படிங்கிறது வந்து நிறைய இல்லாமல் போயிருக்கு. நான் சமீபத்தில் செய்த ஒரு 3 திருமணங்கள்லையும் அந்த பந்தக்கால் நடுதல்ங்கிறத நம்மளுடைய மரபுகளை வந்து கொண்டு வந்துட்டுருக்கேன். ட்ரெடிஷ்னல் வெட்டிங், அதாவது நம்மளுடைய பாரம்பரிய திருமணங்களை வந்து முன்னிறுத்தி செய்கிறதுல நம்ம சீர்மரபுகள் அதெல்லாம் முன்னிறுத்தி செய்கிறதுல வந்து முன்னெடுப்பு எடுத்து இப்போ நான் வந்து கொண்டு வந்துட்டுருக்கேங்க.
இயற்கையாக சேர்ந்து என்னை வந்து கோயம்புத்தூர் கூட்டி வந்த மாதிரி எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு பெரிய பார்க்கு 50 சென்ட்டு, அதில் வந்து வித்தியாசமான முறையில் ஒரு 70 மரக்கன்றுகள் வச்சோம். இன்றைக்கி வந்து கோயம்புத்தூர் சரவணம்பட்டி பகுதியில் வந்து யார் பார்க் வைக்கிறதா இருந்தாலும் எங்கள் பார்க் வந்து பார்த்துட்டு போவாங்க. அதே மாதிரி ஒரு 400-500 பறவைகள் டெய்லி வருது.
நாம் மிகப்பெரிய அளவிலே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அந்த ஒரு ஒழுங்கான அமைப்பாக இருப்பதன் காரணமாகத்தான் இந்த மிகப்பெரிய வளர்ச்சியையும் மக்களுக்கு பயன்படும் விதமாக இந்த நிகழ்ச்சியையும் இந்த அமைப்பையும் கொண்டு சென்று கொண்டிருக்கின்றோம்.
வாழ்க்கையிலைங்க, வாழ்க்கை என்கிறது அன்பு, அழகு, அறிவு, ஆனந்த கண்ணீர், உறவு, பொருளாதாரம், குடும்பம், சமூகம், சமுதாயம், கல்வி, உறவு எல்லாம் இணைந்து பிணைந்து வருவதா வாழ்க்கை. கரெக்டுங்களா? அதான வாழ்க்கைங்கிறது எல்லாம் கலந்தது தானே வாழ்க்கை. ஒன்றும் நம்ம மட்டும் தனியாக போகிறது இல்லையே. எல்லாத்தையும் நான் சொன்ன இதையும் நான் சொன்னதுக்கு மேலேயும் இணைந்து செல்கின்றது அந்த வாழ்க்கை. அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கையில் ஒரு 35 ஆண்டுகள் திருமணம் வாழ்க்கை நடத்தி ஒரு குடும்ப வாழ்க்கை நடத்தின ஒரு தம்பதியர் வந்து முடிச்சிட்டாங்க. திருமண வாழ்க்கையை முடித்து ஒரு 35 ஆண்டுகளாக குடும்ப இல்லறத்தை மிக அருமையாக கொண்டு போய் அந்த கணவனுக்கு வந்து தன்னுடைய மனைவி கிட்ட போய் பேசிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள், நம்ம இந்த மாதிரி இல்லற வாழ்க்கை வந்து மிக அருமையாக நடத்தி கொண்டு போயிட்டுருக்கிறோம், நீ வந்து ஒரு நாள்லேயும் அதிகமாக கோவப்பட்டு ஒன்று நான் பார்த்ததில்லை, எப்படி கோபம் இல்லாமல் நீ இருக்கிற அப்படின்னு அந்த கணவன் வந்து அந்த அன்பு மனைவி கிட்ட கேட்கும்போது அந்த அம்மா அழகாக சொன்னாங்க, நான் திருமணமாகி உங்கள் வீட்டுக்கு வந்து மருமகளாக வருவதற்கு முன்பாக எங்கள் வீட்டில் எங்கள் பாட்டி ஒருத்தி இருந்தாங்க. அவங்க வந்து ஏம்மா இந்த மாதிரி நீ அடுத்த வீட்டுக்கு போகிற, அங்கே சூழ்நிலையெல்லாம் மாறி இருக்கு வரும், நீ என்ன பண்ண போகிறேங்கிறதுக்கு என்ன பண்ண தெரில பாட்டி, நீங்கள் எதாவது இருந்தால் சொல்லுங்கன்னு சொன்னேன். பாட்டி சொன்னால், உனக்கு உள்ளன் சொட்டர் போடுறதுக்கு உனக்கு தெரியும் இல்லையா, உள்ளன் நூல் எடுத்து நீ வந்து சொட்டர் பின்னுவ, சின்ன சின்ன பொம்மைகள் செய்வ, அதை வந்து பழக்கிக்க. உனக்கு எப்போ கோபம் வந்தாலும் வீட்டில் கணவன் கடிந்து கொண்டாலும் கோவப்பட்டாலும் அந்த உள்ளன் நூல் எடுத்து ஒரு சின்ன சின்ன பொம்மைகள் செஞ்சுக்கோ, அப்போ உன்னுடைய கோபம் தணிஞ்சிரும் அப்படின்னு அந்த அம்மா வந்து ஒரு வழிவகையை சொல்கிறாங்க. உடனே அந்த கணவருக்கு ஒரு பெருமிதம், அப்படியா, நான் கோவப்பட்டப்பல நீ வந்து அந்த உள்ளன் நூல் எடுத்து அந்த பொம்மை செஞ்சுட்டு இருந்தியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமான்னு அந்த மனைவி சொல்கிறாங்க. எங்கே அந்த உள்ளன் பொம்மையெல்லாம் அப்படின்னு சொல்கிறப்போ, ஒன்றும் இல்லை, நீங்கள் மேலே போனீங்கன்னா அந்த ரூமில் அந்த மரப்பெட்டியில் போய் அப்படியே அந்த மரப்பெட்டி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் மேலே போய் அந்த மரப்பெட்டி எடுத்துகிட்டு வர்றாரு. அங்கே வந்து பார்க்குறத அந்த பெட்டி திறந்து பார்த்தா ரெண்டே ரெண்டு உள்ளன் பொம்மை தான் இருக்குது. ரெண்டே ரெண்டு உள்ளன் பொம்மை இருந்ததையுமே இந்த கணவருக்கு ஒரு ஆனந்தம். ஆஹா, நம்ம வந்து நம்ம மனைவியை வந்து கடிந்து கொள்ளாமல் கோவப்படாமல் இந்த குடும்பத்தை வந்து 35 வருஷமாக நாம் நடத்திட்டு போயிட்டுருக்கிறோம், ரொம்ப நமக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்னு அந்த கணவன் வந்து ஒரு ஆனந்தத்தில் துள்ளிட்டு இருக்கிறாரு. உள்ள திருப்பி இன்னொரு ஒரு பேக்கெட் இருக்குது, பிரித்து பாருங்கன்னு சொல்கிறாங்க. அந்த பேக்கெட்டை பிரித்து பார்த்து ஒரு 10 லட்சம் ரூபாய்க்கு மேலே மதிப்பான பணம் அதில் இருக்குது. இங்கே தான் சூட்சமே இருக்குது. 10 லட்சம் ரூபாய் பணம் இருக்குது, இது ஏதம்மா உனக்கு அப்படின்னு அந்த கணவன் கேட்டப்போ மனைவி அழகாக பதில் சொன்னால், இந்த பொம்மைகளெல்லாம் விற்று கொண்டு வந்து சேர்த்து வைத்த பணம். நுட்பம் புரிஞ்சுதுங்களா?
இப்போ மாணவர்களுடைய கல்வித்தரம் குறைந்து விட்டது, ஜனங்கள் வந்து அவர்களுடைய நேர்மை திறன் குறைந்து விட்டது, ஊழல் அதிகமாகிவிட்டது, இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறோம். அதற்கு காரணம் மரங்களுடைய எண்ணிக்கை குறைவு. நீங்கள் வேணால் பாருங்கள், ஒரு கிராமத்தில் ஒரு இயற்கையோடு இணைந்து வாழ்க்கை நடத்துகிற ஆள் கிரிமினலாக இருக்க மாட்டான். குறிப்பாக நீங்கள் மலைப்பகுதியில் வேலை பார்க்குற தொழிலாளர்கள் ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க.
இன்றைய அன்னபாலிப்பு வழங்கிய வனம் அறங்காவலர் திரு சி பழனிசாமி அவர்களை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது. இணைச் செயலாளர் திரு KM Eswaramoorthy அவர்கள் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வனம் ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.